இங்கேருந்து ஒவ்வொரு பாக்ஸுக்காக வந்து நீங்கள் ரிங் வந்து போட்டுகிட்டே வரணும். ஸ்குவாட்டில் மூவ் பண்ணி மூவ் பண்ணி போடணும். மிஸ் போட்டு காட்டுறேன் பாருங்கள். போட்டேனா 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 இப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி போகணும். சரியா? போடுங்க பார்க்கலாம். அங்கேருந்து வாங்க, ஸ்குவாட்டில் அங்கேருந்து வாங்க. ம் வாங்க. கை கீழே ஊனிக்கலாம், பரவாயில்ல. நான் எடுத்து தரேன், போடுங்க. மூவ் பண்ணி வாங்க, போடுங்க. ம் மூவ் பண்ணி வாங்க. மூவ். ஆ வெரி குட். போடுங்க. குட். ஆ மூவ் பண்ணி வாங்க. ம் குட், வெரி குட். ம் ம் போடுங்க. Very good. ம் ம் வெரி குட். ஆ மூவ் பண்ணி வரீங்களா? போட்டே வரீங்களா அப்படி? ஆ போடுங்க. மூவ் பண்ணி வாங்க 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 வாங்க. மூவ் பண்ணி மூவ் பண்ணி போட்டே வாங்க. போடுங்க. இங்கேருந்து இங்கேருந்து இங்கேருந்து. ம் சரி, போட்டு வாங்க. ம் ஸ்குவாட்டில் தான் இருக்கணும். ஸ்குவாட்டில் உட்காருங்க. ஸ்குவாட்டில் உட்காருங்க. முதல் ஸ்குவாட்டில் உட்காருங்க. ஆ மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. நான் வச்சுக்கிறேன். மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. ஆ போடுங்க. ம் குட். மூவ் பண்ணுங்க. ம் மூவ் பண்ணுங்க. ம் மூவ் பண்ணுங்க. ம் குட். மூவ் பண்ணுங்க. ஸ்குவாட்லேயே மூவ் பண்ணி வாங்க. இது எதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்குவாட்லேயே வந்து மூவ் பண்ணி ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்குறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு டாய்லெட் பொசிஷன் வந்து சில குழந்தைங்களுக்கு வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. டாய்லெட்லேருந்து வந்து எந்திரிக்கணும் அப்படின்னா சில குழந்தைங்க வந்து பயப்படுவாங்க. அதனால அவங்களுக்கு அந்த அட்டென்ஷன் வந்து நம்ம சொல்கிறது வந்து நல்லா டெவலப்மெண்ட் ஆகணும். அதே மாதிரி எபிலிட்டி வந்து டெவலப்மெண்ட் ஆகணுங்கிறதுக்காக தான் இப்படி நம்ம கொடுக்குறது. இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங்கை நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள். உங்களோட ரிசல்ட் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.